மகா நீ நல்லா வரிச கேலி போடு மகா ஐயோ டேய் மீனோட மசாலாவੂੰ தடவி இருக்கேன் அப்படியே போய் மகா 나டுகுள்ள தலைய விடு மீனே நீ తినால் சரி ஒன்ன மீன் తినால் சரி போடா காலையில வந்து ஏஏ એમ வியாபாரம் த கேடுறே இப்படி ஆமா இல்லேனால தினம் 1 லட்சம் எடுத்து போய் பேங்க் அக்கவுண்ட்ல போடுறியாக சும்மா ரெடி ஏட்டனா கூர் கட்டி வச்சற பேச்ச பாரு வா காவேரி மச்சானுக்கு மீன் வாங்க வந்தியா வா

அதுக்குள்ளே உக்கா கோழி வச்சாமுக்கு எதையுமே சொல்ல விடுல எங்க என்ன முழுசா சொல்ல விட்டீங்க அலையும் குறைமா கேட்டு ஏன்டா நாட்டில் அலையறீங்க நீங்களும் தெரு தெருவை சுற்றுறோம் வர அப்போ நீங்கள் ஏற்கனவே தெரு தெருவை சுற்றணும்ங்களா இல்லை நாங்கள் நான் ஏ மூசுடுவேன் ரெண்டு மெரிச்ச ஆகி போச்சு விடு மலையேறு போனாலும் மச்சான் டைம் வேணும்னு சொல்லுவாங்க தொழிலுக்கு கூட குதிச்சுட்டு போங்க அப்படி நான் மலை ஏறதா இருந்தா முதல்ல இவரை அடிவாரத்தையே உரித்து விட்டு தான் நான் ஏறுவேன் அக்கா டே உக்கா பக்கத்தில் நிற்கிறா என்னமோ சிங்கப்பூருக்கு ட்ரக்கில் கற்று மாதிரி கத்துறேன் போனாய்ய பாத்திரங்களுக்கு இயம் பூசுறது பாத்திரங்களுக்கு ஓட்டு இடைக்கிறது யோ இயம் பூசுறவர நான் தாங்க எது எதுக்கு இயம் பாத்திரங்களுக்கு பூசுவனுங்க ஐயா பிரியப்பட்டா உங்களுக்கு பூசுவனுங்க எனக்கு வேண்டாம் அண்டாவுக்கு இயம் பூச எவ்வளவு ஆகும் அண்டாவுல என்ன சைஸ்ங்க இந்த தம்பி சைஸ்னு வச்சுக்கங்க இவ சைஸ்ங்களா பெரிய அண்டா அப்ப இருபத்தஞ்சு ரூபா கொடுங்க மூணு அண்டாவுக்கு ஐயோ மூணு அண்டாவா அப்ப எழுபத்தஞ்சு ரூபா கொடுங்க

நீ அப்படி சுத்தனு ஏன்னான் பூசு மாதிரி இருக்கணும் பூசாத மாதிரி இருக்கணும் பாத்தா இருக்கணும் இதெல்லாம் தொழில் நேக்குமா ஆமா அது குண்டா அண்டாங்க முதல்ல இத பூசு இத வர உம் இத பூசு அண்டாங்க

காலங்காத்தடி வாங்க ரொம்ப அம்சமா இருக்கிற வீட்டையும் ஊருக்குள்ளாங்க நாய்கிட்ட உடவே விடாது ஓடி போய் சுடுகாட்டில அடுத்த வருஷம் இதே மாசம் இதே தேதி இதே இயத்தில வந்து பூசுற